எம்ஜிஆரின் பாடல்கள் சிறப்பாக வரவும் மக்கள் ரசித்து உணர்ந்து கேட்கும் வகையில் அமைய வேண்டும் என்பதில் அவர் எத்தனை கவனமாக இருந்தார் என்பதற்கு பிரபல பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் சொன்னவை. உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக சிரித்து வாழ வேண்டும் என்ற பாடலை நான் பாடும்போது என்னிடம் எம்ஜிஆர் ஒரு விஷயம் சொன்னார். அது ஒரு சாதாரண விஷயமாக நான் கருதவில்லை. தன்னுடைய பாடல் வெகு மக்களால் ரசிக்கப்பட வேண்டும், வெற்றி பெற வேண்டும், அதற்கான ஃபீலிங் பாடலில் வெளிப்பட வேண்டும் என்று நினைத்தார். நீங்கள் சிரித்துக்கொண்டே சிரித்த முகத்துடன் பாடுங்கள். அப்படி பாடினால்தான் அந்த பாடலின் உணர்வு பாட்டில் தெரியும், கேட்பவர்களின் உள்ளத்தில் உற்சாகத்தை கொடுக்கும் என்று எனக்கு ஆலோசனை சொன்னார். பாடல்கள் பதிவாகும் போது அவரும் உடனிருந்து கவனமாக கேட்பார். அவருக்கு திருப்தியாகும் வரை மீண்டும் மீண்டும் பாட சொல்வார் என்கின்றார் டிஎம்எஸ். எம்ஜிஆர் பாடல்களின் வெற்றியின் ரகசியம் புரிகிறதா? இன்னொரு தருணத்தில் எம்ஜிஆர் என்னிடம் சொன்னார், நான் மக்களுக்கு பாடல் மூலம் நல்ல கருத்துக்களை சொல்ல விரும்பியதை உங்கள் குரல் மூலமாக சொல்ல முடிந்தது என்றார். அதை கேட்டு நெகிழ்ந்தேன், மகிழ்ந்தேன். உங்களுக்காக நான் பாடியது நான் செய்த பாக்கியம் என்று சொன்னேன். இது டி.எம். சௌந்தரராஜனின் நன்றி மொழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.